ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னா பிரதோஷ நாளுங்க. பிரதோஷம் அப்படின்னு சொன்னாலே இந்த நாள் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா கண்டிப்பாக இருக்குங்க. இந்த பிரதோஷ நாள் பார்த்தீங்கன்னா ஆனி மாதத்தில் வரக்கூடிய புதன் பிரதோஷ நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த பிரதோஷ நாளன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் சிவன் கோவிலுக்கு இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மாதிரி யோகம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷ நாள இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்து பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றத்தையும் நீங்களே கண்கூட பார்க்கலாங்க. ஸோ நாளை நாள் வரக்கூடிய பிரதோஷ நாளன்னைக்கு மறக்காமல் இந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுத்துடுங்க. ஸோ என்ன பொருளை வாங்கி கொடுக்கணும், என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படின்னு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்குங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பிரதோஷம் அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் சிவ பெருமானுக்கு ஒரு உரிய நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பிரதோஷ நாளன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் சிவபெருமான மனதார வேண்டி வழிபடும் போது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையாவே வழிபடுவோம். அதே போலதான் நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது சொத்து, புது வீடு இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக பிரதோஷ நாளன்னைக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்திடுங்க. அதாவது சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு முழு நம்பிக்கையாகவே சொல்லலாங்க. சிவ பெருமான மனதார நினைத்து நீங்கள் இந்த மாதிரி பொருட்களை வாங்கி தரதுனால உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் நீங்கள் உயரத்தை அடைவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ என்ன மாதிரி பொருட்களை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த புதன் பிரதோஷத்தில் பார்த்தீங்கன்னா நந்தி பகவானையும் சிவ பெருமானையும் வணங்கினால் நீங்கள் செய்த பாவங்கள் எல்லாமே நீங்கிடும் அப்படின்னு முழு நம்பிக்கையாவே சொல்றாங்க. இதனால பார்த்தீங்கன்னா புதன் பிரதோஷம் அன்று கோவிலுக்கு சென்று அபிஷேகம் செய்து வழிபடணும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த புதன் பிரதோஷம் அன்று கோவிலுக்கு செல்லும் போது கோவிலுக்காக சில பொருட்களை நீங்க வாங்கி கொடுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யறதுனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது முழுவதும் தீர்ந்து உங்க வாழ்க்கையில எந்த வித பிரச்சனையும் இல்லாம இருக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த மாதிரி சொந்த வீடு வாங்கணும் அப்படின்ற ஆசை உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் நாளை நாள் பிரதோஷ நாளன்னைக்கு இந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுக்கறதுனால நிச்சயமாக அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் உங்களின் கஷ்டத்தை போக்கக்கூடிய அந்த பொருட்கள் என்னென்ன அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன் வார பிரதோஷ நாளன்னைக்கு நீங்கள் வாங்கக்கூடிய அந்த முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நார்த்தங்காயை சொல்லலாங்க. நார்த்தங்காய் வாங்கி கொடுக்கறதுனால என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். இந்த புதன் பிரதோஷத்தன்று பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் சிவ பெருமானுக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நேரமான மாலை நேரம் பார்த்தீங்கன்னா 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் அபிஷேகம் நடக்குங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்த்தங்காய் சாறு அல்லது நார்த்தங்காய் வாங்கி கொடுக்கலாங்க. நார்த்தங்காய் சாறில் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு அபிஷேகம் செய்யும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து வித தோஷங்களும் நீங்கி உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு தோஷங்கள் நிறைந்திருக்கோ அது முழுவதுமாக தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் உங்களுக்கு சொந்தமாக வீடு வாங்கும் யோகமும் இதனால் கிடைக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கக்கூடிய அடுத்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அருகம்புல்ல சொல்லலாங்க. இந்த புதன் பிரதோஷ நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நந்தி பகவானுக்கு அருகம்புல் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து வித கஷ்டங்களும் நீங்கிடும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு கஷ்டங்கள் நிறைந்திருக்கோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா முழுவதுமாகவே ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன் பிரதோஷ நாளன்னைக்கு நிச்சயமாக நீங்கள் அருகம்புல் வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ஏற்ற பலன் உங்களுக்கு இரட்டிப்பாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால் ஒரே ஒரு முறையாவது நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் இந்த பொருளை வாங்கி கொடுக்கலாங்க. அதே போல் அடுத்ததாக நீங்கள் இந்த பிரதோஷ நாளன்னைக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய அந்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இளநீரை சொல்லலாங்க. இளநீரை வாங்கி கொடுக்கறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். சிவ பெருமானுக்கு இளநீர் அபிஷேகம் என்பது மிகவும் ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால பார்த்தீங்கன்னா சிவ பெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு இளநீர் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே நீங்கிடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்க வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் காரியத்தையும் செய்தாலும் அதுல தடைகள், தடங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிக்கல் நிறைந்திருக்கலாம். இந்த மாதிரி சிக்கல் உங்க வாழ்க்கையில இருந்துச்சுங்கன்னா நீங்க நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளன்னைக்கு சிவ பெருமானுக்கு இளநீரை வாங்கி கொடுக்கலாங்க.
இந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வித சிக்கல், தடை, தடங்கள் இது முற்றிலும் நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு கட்டுவதற்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனையும் இதனால் நீங்கிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் புது வீடு வாங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த ஆசையும் இதனால் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் வாங்கி தரதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றத்தை நீங்களே பார்க்கலாங்க. இந்த மாதிரி பொருட்கள் பார்த்தீங்கன்னா எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால் எல்லாரும் இந்த மாதிரி ஒரு பொருளை நீங்கள் சிவ பெருமானுக்கு வாங்கி கொடுக்கறது ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கக்கூடிய அடுத்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை தாமரையை சொல்லலாங்க. இதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவ பெருமானுக்கு நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன் பிரதோஷ நாளன்னைக்கு வெள்ளை தாமரை வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து வித கடன் பிரச்சனைகளும் தீர்ந்து செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வித கடன் பிரச்சனையும் தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் செல்வம் அதிகரிக்க தொடங்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் வேறு என்ன மாதிரி பொருட்கள் நாளை நாள் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசும்பால், பன்னீர், தேன், வில்வம் இதில் எந்த பொருள் உங்களுக்கு கிடைச்சாலும் நீங்கள் நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளன்னைக்கு சிவபெருமானுக்கு வாங்கி கொடுக்கலாங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு என்ன மாதிரியான பொருட்களை வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி சில பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கலாங்க. அதே போல் அனைத்து பொருளையும் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பல மடங்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களும் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இந்த பொருட்களை எல்லாம் நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன் பிரதோஷ நாளன்னைக்கு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் நேரமான மாலை 4:30 மணிலிருந்து 6 மணிக்குள் நீங்கள் வாங்கி கொடுத்து அதில் அபிஷேகம் செய்து வழிபடலாங்க. இப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் ஒரு புது வீடு கட்டுவதற்கான யோகமும் இதனால் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான பொருட்களை நீங்கள் நாளை நாள் வரக்கூடிய பிரதோஷ நாளில் சிவ பெருமானுக்கு வாங்கி தரதுனால உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளும் தீர்ந்து உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக செழிப்பாக மாறும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால் நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் கண்டிப்பாக இந்த மாதிரி பொருட்களை சிவபெருமானுக்கு வாங்கி கொடுத்து வழிபாடு செய்திடுங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன் பிரதோஷ நாளன்னைக்கு இந்த மாதிரி பொருட்களை சிவபெருமானுக்கு வாங்கி கொடுத்தால் என்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.